ஹாய் வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode.
Erode மாவட்டம் பவானி வட்டம் காளிங்கராயன்பாளையம் புதூர் ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகத்தில் 28 ஆகஸ்ட் அன்று புதன்கிழமை மகா கணபதி யாகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அனைத்து விநாயகர் சிலைகளுக்கும் சிறப்பு பூஜை நடைபெற்றது. புனித தீர்த்தங்கள் தெளிக்கப்பட்டது. ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகத்தில் சிலை எடுக்கும் அன்பர்களின் வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்பதற்காக மகா கணபதி யாகம் நடைபெற்றது. அனைவருக்கும் ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகம் மற்றும் Ungal Bhavani சேனலின் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஓம் கணபதியே நமஹ.
வை நமோ நம. பவே பவே நாதி பவே பவஸ்வமாம் கேசவாய நம, நாராயணாய நம, மாதவாய நம, கோவிந்தாய நம, விஷ்ணவே நம, மதுசூதனாய நம, திரிவிக்ரமாய நம, வாமனாய நம, ஸ்ரீதரந்திராய நம, இந்திராய நம, இந்திராய நம, இந்து ஸ்ரீதராய நம, ஆக்லாத ஜனனி விஷ்ணு விஷ்ணவே நம. வஜ்ராய நம, சக்தயே நம, தண்டாய நம, கட்காய சர்வஸ்யார்த்தி சர்வஸ்ய சித்தி சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி. மன்யஸ்வ அனுமதேன மன்யஸ்வ சரஸ்வதேன மன்யஸ்வ தேவசவித பிரசுவே. சப்ரம்ம பூயாய கல்பதே சர்வத்திர சுகமேததே சர்வவிக்னைர்ன பாத்யதே. ஓம் மகாகணபதயே ஸ்வாஹா. கணானாம் த்வா கணபதிம் அவாமஹே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம். ஓம் सर्वविद्यानामीश्वरः सर्वभूतानां பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோம். स्वाहोरेभ्यो घोरघोरधरेभ्यः सर्वेभ्यः सर्वेभ्यो नमस्ते अस्तु दुर्वेभ्यः स्वाहा. वामदेवाय नमो, ज्येष्ठाय नमः, श्रेष्ठाय नमो, रुद्राय नमः, कालाय नमः, कलविकरणाय नमो, बलविकरणाय नमो, बलाय नमो, बलप्रमदनाय नमः, सर्वभूत राम हरिणीं सुवर्णरजतस्रजां चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो मावग स्वाहा. तां मावग जातवेदो लक्ष्मीम् अनपगामिनीं यस्यां हिरण्यं देयं तामर्षं पुरुषाणकं स्वाहा. अष्टपूर्वां रथमध्याम् अस्तिनादप्रबोधिनीं श्रियं देवीं वह्वये ஸ்ரீர்மா தேவியர்ஜுதாம் ஸ்வாஹா.
எல்லாரும் போடலாம் இல்லைங்க.
அதான் முதல்ல வந்து உங்க வீட்டுக்காரங்க, ஏன்னா உங்க குலதெய்வம்.
தீபா.
ஜகம் சகமானமுக்ரமக்னிம் உமே பரமாத்சாத் ஸ்வாஹா. தனப்பிரசதுர்காணி விசாட்சாம தேவ மங்களா காளி பத்ரகாளி கபாலினி துர்கா க்ஷமா சிவா தாத்ரி ஸ்வதா ஸ்வாஹா நமோஸ்துதே. கரியகால்யம்பிகா ஜெய் ஸ்வாஹா. போட்டுருங்க, நீங்கள் எல்லாம் போட்டுருங்க, நல்லா வேண்டிட்டு போடுங்க. தேவசத்யா சவித பிரசவே அஸ்வினோர்பாஹுभ्यां भूष्णोहस्ताभ्यां सरस्वती वाचेन्दुर्यन्त्रेणाग्नेस्ता साम्राज्येनाभिषिञ्चामि द्रवदा दिवेन्मुमोचानस्विन्नस्नाद्वीमलादिवे भूतं पवित्रेणे वाज्यम् आपशुद्धन्तु मैनस भूर्भुवस्सुवो भूर्भुवस्सुवो भूर्भुवस्सुवः। மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சர்வபௌமாய மங்களம்.
ஹாய் வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள் மனோகர் டிராவல்ஸ் ஃப்ரம் ஈரோடு.